ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான குழம்பு ரெசிபி தாங்க. இந்த மழை நேரத்தில் சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மணத்தக்காளி வத்தல் குழம்பு தான். இந்த மணத்தக்காளி வத்தலை நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. வாய் புண், குடல் புண், அல்சர் இந்த மாதிரி எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய மருத்துவ குணம் வந்து இந்த மணத்தக்காளி விதையில் இருக்குது. அதனால் கட்டாயம் 10 நாளைக்கு ஒரு முறையாக இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க.
இந்த குழம்பு வந்து நம்ம இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். அதுவும் நல்லெண்ணெய் ஊற்றி செய்ய போகிறோம். இது ரெண்டும் சேரும்போது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 2 வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டு, பெரிய பூண்டாக இருக்கிறனால நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட 2 பச்சை மிளகாய், இதே இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க. நல்லா எண்ணெயிலே இந்த பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து 2 தக்காளி சேர்க்க போகிறேன். தக்காளி வந்து அப்படியே முழுசாக சேர்க்கறத விட கொஞ்சம் அரைச்சிட்டு சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். அது கூடவே வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து குழம்பு நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ பெரிய வெங்காயத்தை மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூட தக்காளியை சேர்க்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல மணமாக இருக்கும். வெங்காயத்தோட பச்சை வாடை போனால் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா மண் சட்டி வந்து நல்லா ஹீட் ஏறும். அதனால் ஒரு மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துடலாம். காரத்துக்காக பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். குழம்பு தூள் வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா எல்லாம் வதக்கி வதக்கி செய்யும்போது பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா திக்காக வரும். இந்த வத்த குழம்பு புளிக்குழம்புக்கெலாம் இது போல் நல்லா வதக்கி விட்டு வைக்கணுங்க. அப்போ தான் அந்த குழம்பு கொதிச்சாலுமே நமக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போ மசாலா வதக்கியாச்சு, புளி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை கரைச்சிட்டு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி எல்லாமே சேர்த்துருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு வந்து நல்லா வற்றி வரும். அதுவும் இல்லாமல் நம்ம வத்த குழம்பு பொடி வேறு இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்தனா இன்னுமே வற்றி வரும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. வத்த குழம்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, அப்புறம் மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, இது எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு எண்ணெய் இல்லாமல் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து குழம்புல சேர்க்கணும். இப்போ எனக்கு குழம்பு நல்லா கொதிச்சு மசாலாவோட பச்சை வடை போயிடுச்சு. இப்போ நம்ம வத்த குழம்பு பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்தோன்னே நல்லா திக்காயிரும். நான் வந்து வத்த குழம்பு பொடி வீடியோ வந்து இதில் காமிக்கலைங்க. இதுக்கு முன்னாடி போட்ட சுண்டைக்காய் வத்த குழம்பு வீடியோவில் அந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துடலாம்.
அந்த வீடியோ வந்து நான் அந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் மேலே வர மாதிரி காமிக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு, காரக்குழம்புன்னு சொல்லிட்டு நான் ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதில் நிறையா வத்த குழம்பு, புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு இப்படி எல்லா ரெசிபியுமே இருக்குங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பொடி சேர்த்தோன்னே கொதிக்க வச்சோன்னே குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பொடியை வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லைங்க, அப்படியே நம்ம வெளியிலே வச்சிடலாம். நான் அரைச்சி வச்சு பார்த்திங்கன்னா 2 மாதம் ஆச்சு. அந்த சுண்டக்காய் குழம்பு வீடியோ எடுக்கும்போது அரைச்சது. இப்போ எடுத்தாலும் வாசனை மாறாமல் அப்படியே இருக்குங்க. ஒரு டைட்டான பாக்ஸில் மட்டும் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வத்தலை வறுத்துடலாம். எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கோங்க. நான் இதுக்குமே வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வறுக்கும்போது நீங்கள் சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல், காய்கறி வத்தல் இப்படி எந்த வத்தல் உங்களுக்கு பிடிக்குதோ நீங்கள் வறுத்துட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். ஏன்னா மழை நேரம் வந்து சொனப்பாக சாப்பிடணும் தான் நாக்கு தேடும். அதனால் எப்போவுமே நான்வெஜ் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அந்த நேரம் நமக்கு கை கொடுக்குறது பார்த்திங்கன்னா இந்த வத்த குழம்பு தான். சுண்டக்காய் வத்த குழம்பு, மணத்தக்காளி வத்த குழம்பு, அப்புறம் இதே மாதிரி வத்த குழம்பு வச்சுட்டு நீங்கள் கத்திரிக்காய், கொத்தவரங்காய் இது எல்லாமே வறுத்து சேர்த்திங்கனாலுமே அருமையாக இருக்குங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த எண்ணெயோடய நம்ம சேர்த்துக்கிறோம். வத்த குழம்புக்கு எண்ணெய் அதிகமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம இதையுமே ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். தேங்காய் எதுவும் ஊற்றாம தானே வச்சுருக்கோம், நம்ம ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிட்லாம். இப்போ அப்படியே அந்த எண்ணெயோடு இந்த வத்தலை சேர்த்துருங்க. இப்போ இந்த வத்தல் சேர்த்த உடனே நல்லா குழம்ப கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பூண்டு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து மேலே வந்துருச்சு. குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வைங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதில் நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா திக்காயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வச்சுட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிடுங்க. அப்போ தான் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. நம்ம சுட வைக்க சுட வைக்க இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பூண்டு சேர்த்துருக்கறனால நம்மளால் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணாலுமே மண் சட்டியில் சூடு இருக்கும். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காக வரும். அவ்வளோதாங்க, மணத்தக்காளி வத்தல் குழம்பும் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த மழை நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி அருமையான மணத்தக்காளி வத்தல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டீங்க. இதே போல் இன்னும் நிறைய வத்த குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் புளிக்குழம்பு, காரக்குழம்பு நான் கொடுத்துருக்கேன். கருவாட்டு குழம்புமே தனியாக நான் ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு தான் மழை நேரத்துக்கு அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.